நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் திரிசூரை சேர்ந்த வர்ஷா. ஸ்ரீ பரம்ஜோதி என் குடும்பத்தின் பாதுகாவலராகவும் ஒளியாகவும் இருப்பதற்கு மிக்க நன்றிகள். நான் 3 வருடங்களுக்கு முன்பு பகவத் தர்மத்திற்கு அறிமுகமானேன். என் வாழ்வில் ஸ்ரீ பரம்ஜோதியின் அபரிமிதமான அன்பையும் அக்கறையையும் அனுபவித்திருக்கிறேன். எனது குடும்பத்தின் மீது ஸ்ரீ பரம்ஜோதி அருளை பொழிந்த அனுபவத்தை நன்றியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் ஒரு விதவை, மேலும் 10 வயது மகனின் தாய். படித்திருந்தாலும் வேலை இல்லாததால் எனது மகனின் எதிர்காலம் குறித்து எனக்கு எப்போதும் கவலையாக இருந்தது. கருணையின் அடிப்படையில் என் கணவரின் வேலையை பெற நான் தகுதி பெற்றேன். ஆனால் என் மாமியார் எனக்கு உத்தரவு கடிதம் கொடுக்கவில்லை. அதனால் அந்த வாய்ப்பை இழந்தேன். இந்த மனசோர்வடைந்த காலங்களில்தான் எனக்கு ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தி கிடைத்தது. எனக்கு நல்ல வேலை கிடைக்கவும் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானிடம் எப்போதும் பிரார்த்தனை செய்தேன். கடந்த ஆண்டு எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அங்கு என் கணவரின் அலுவலகத்துடன் தொடர்புடைய ஒரு நபரை நான் சந்தித்தேன். அவர் அந்த வேலையை திரும்பப் பெற எனக்கு உதவுகிறார். என் மகன் ஸ்ரீ பரம்ஜோதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் அபாகஸ் மற்றும் படிப்பில் சிறந்து விளங்கியதற்காக பல பரிசுகளை பெற்றுள்ளான். ஸ்ரீ பரம்ஜோதியின் தங்க தாமரை பாதங்களுக்கு அனந்த கோடி நன்றிகள்.